ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கான சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாளை மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நீ குழம்பி தவிக்கின்ற விஷயத்தில் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை உனக்குள் போட்டு குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்றும் மனதிற்குள் நிம்மதி இல்லாமல் தவித்து வந்திருக்கின்றாய். என் தங்கமே, அந்த விஷயம் நிச்சயமாக நாளை உனக்கு நல்ல செய்தியாக தான் மாறப்போகிறது. நீ பயந்து தவிக்கின்ற விஷயம் நாளை அது என்னவாகும், எப்படி நடக்கும் என்று நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம் நிச்சயமாக நாளை நாளில் என் குழந்தையின் கைகளில் வெற்றி செய்தியாக மட்டுமே கிடைக்கப் போகிறது. நீ பயந்ததற்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் போகப் போகிறது. என் பிள்ளையே, நீ இன்று நேற்று பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நாளை நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. எதை பற்றி சொல்கிறாள் என்று நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாயா? என் தங்கமே, நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவாக போகின்றதோ, ஏதாவது நமக்கு கெட்ட பெயரை வாங்கி தந்து விடுமோ என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். இரண்டு நாட்களாகவே நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இரவு தூக்கம் இல்லாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கவலைப்படாதே. அந்த விஷயத்தில் நாளை நிச்சயமாக உனக்கு பேரதிசயம்தான் நடக்கப் போகிறது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத நல்ல பதிலை உனக்கு அது கொண்டு வரப்போகிறது. நீ எப்படி முடியும் என்று நினைத்தாயோ அது அப்படி அல்லாமல் நீ நினைத்ததை விட சந்தோஷமான விஷயமாக உனக்கு வெற்றி காரியமாக அது முடிய போகிறது. இந்த தாயானவள் என் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாளை நடக்கும் பொழுது நீயே உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் உன்னை எல்லோருமே கைவிட்ட நேரத்தில் கூட நீ தனியாக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்து நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்பதில் என் குழந்தை நீ தெளிவாக இருக்கின்றாய். என் தங்கமே, நீ தனித்து நிற்கின்றாய் என்பதற்காக கவலைப்படாதே. ஆயிரம் உறவுகளால் உனக்கு தர முடியாத ஒரு பலத்தை என் குழந்தைக்கு இந்த தனிமை கொடுக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு நல்லதொரு அனுபவத்தை நீ ஏற்படுத்தி கொண்டு அதில் மங்களகரமான சில விஷயங்களை நீ அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எல்லா பிரச்சனைகளும் உனக்கு நிச்சயமாக உனக்கான நல்ல நேரத்தை கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதே. அதற்காக சில விஷயங்கள் கஷ்டங்களை உனக்கு தரதான் செய்யும். அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அதையெல்லாம் பொறுத்து கொண்டு நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கான நாள் வரும் பொழுது உனக்கான வெற்றியும் உனக்கான உயர்வும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கையில் நீ எத்தனை அனுபவங்களை கற்றாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் கற்ற அனுபவங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
என் தங்கமே, பட்டுப்போன மரங்களுக்கு பறவைகள் ஒருபோதும் வருவதில்லை. ஏனென்றால் அங்கு வருவதனால் அதற்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போவதில்லை. அது போலதான் பணம் இல்லை என்பதற்காக உன்னுடைய இல்லத்திற்கு உறவினர்கள் யாரும் வருவதில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இன்று இருக்கின்ற மனிதர்கள் அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பணம் ஒன்றினை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கின்ற பணம் அவர்களுக்கு ஒருபோதும் உதவப் போவதில்லை. பணம் வாழ்க்கைக்கு முக்கியம் என்றாலும் நல்ல மனிதர்களையும் வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாமல் இந்த பணத்திற்காக ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொள்கின்ற நிலை வந்தால் என் குழந்தையே, உன்னை நீ அவர்களிடம் உன்னை நியாயப்படுத்தி கொண்டிருக்காதே. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே நீ தவறுதான் செய்திருக்கிறாய் என்ற முடிவினை எடுத்து விட்டார்கள். இனி நீ என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை அவர்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னை நிரூபிக்க நீ உன்னுடைய நேரத்தை தேவையில்லாமல் வீணடித்துக் கொண்டிருக்காதே. குழந்தையே, நீ நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டுமே பெற்றுத்தரும் என்பதை மறந்து விடாதே. உன்னை விலக்கி வைப்பவர்கள், உன்னை ஒதுக்கி வைப்பவர்கள் மத்தியில் ஒருபோதும் நீ விவாதம் செய்து கொண்டிருக்காதே. அவர்களை விட்டு நீ விலகி இருப்பதே உனக்கான சந்தோஷம் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வானத்தில் பறக்கின்ற பறவையில் எந்த பறவை தனியாக பறக்கின்றதோ அதற்குதான் வலிமை அதிகம் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் உனக்கு வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்களும் தேவைப்படுகின்றார்கள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் நீ எப்பொழுதுமே வெற்றி பெற்று கொண்டிருக்க வேண்டுமானால் ஒரு எதிரியாவது நீ வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவன்தான் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உனக்கான தூண்டுகோலாக இருப்பான். அவன் செய்கின்ற காரியங்கள் தான் உன்னை மேலும் மேலும் நல்ல நிலையை அடைய வைக்கும். நீ உன் லட்சியத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்று உனக்குள்ளேயே மிக பெரிய உந்து சக்தியாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் எதிரிகள் இருக்கிறார்கள் என்று வருத்தம் கொள்வதை விடுத்து அவர் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, படிக்கட்டுகள் சரியாக இருந்தாலும் அங்கே தடுமாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு வரதான் செய்கின்றது. அதற்காக படிக்கட்டுகள் சரியில்லை என்று நீ சொல்லிவிட முடியாது தானே. நீதான் அதில் கவனமாக பயணித்திருக்க வேண்டும். வாழ்க்கையானாலும் சரி, அது படிக்கட்டானாலும் சரி, நீ எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை என் குழந்தை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை மேடு பள்ளம் நிறைந்ததாக தான் இருக்கும்.
அதிலிருந்து நீ கடந்து வந்துதான் இந்த வாழ்க்கையில் வெற்றியினை பெற முடியும் என்பதை மறந்து விடாதே. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன். நீ அதனால் பயம் கொள்ளாதே. உன்னுடைய முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. உன் தாயானவள் உனக்கு எப்பொழுதும் துணை நிற்கிறாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். புலம்பி தவிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல தீர்வினை உனக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். உன்னை எதிரியாக நினைப்பவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக உயர்ந்து காட்டுவாய். உனக்கு துரோகங்கள் செய்கின்றவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்களினுடைய வாழ்க்கையில் பல துரோகத்தை அவர்கள் காண்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யார் ஒருவர் உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்கின்றாரோ அது போன்ற ஒரு நட்பினை நீ வாழ்க்கையில் இழந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு துணையாக நீ அவர்களை வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இருப்பவர்கள் உணர்வுகளுக்கு மற்றவர்களின் எண்ணங்களுக்கோ மதிப்பளிப்பது மிகவும் குறைந்து விட்டது. யாரும் மற்றவர்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதில்லை. நமக்கென்ன என்று இருந்து விடுகின்றார்கள். என் தங்கமே, அப்படி ஒரு உறவு கிடைக்கும் பொழுது அதனை நீ விட்டு விடாதே. அதன் பிறகு நீ வருத்தம் கொள்ளாதே. இங்கே நிறைய பாவங்களையும் துரோகங்களையும் செய்து கொண்டிருப்பவர்கள் நினைக்கின்றார்கள், நாம் நன்றாக இருக்கிறோம், நாளை நம் எதிர்கால சந்ததிகளும் நன்றாக இருப்பார்கள் என்று. என் தங்கமே, ஆனால் அது உண்மை கிடையாது. இங்கே யார் ஒருவர் பாவத்தாலும் துரோகத்தாலும் வசதிகளையும் பணங்களையும் சம்பாதிக்கின்றார்களோ அவர்களின் பிள்ளைகளின் தலையில் இடியை இறக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முழுமையான அர்த்தம். ஏனென்றால் அவன் சேர்த்து வைக்கின்ற இந்த பாவங்கள் நாளை அவன் சந்ததியினரின் தலையில்தான் வந்து விடிய போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் என் குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்பவர்களை எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்காதே. அவரவர்களுக்கான பலனை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். யாரேனும் உன்னை படுகுழியில் தள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அதற்கான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவிப்பார்கள். இன்று இல்லை எனினும் நாளை நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நல்ல செய்தி உன்னை நாளை தேடி வரும் நேரம் என் குழந்தை நிச்சயமாக நீ வெற்றியினை பறிக்கப் போகிறாய். நாளை நீ இன்று வருத்தப்பட்ட செய்தி உனக்கு நல்ல செய்தியாக, மகிழ்ச்சியான செய்தியாக மாறப்போகிறது. உன்னுடைய குழப்பம் எல்லாம் நாளை விடியலில் தீரப்போகிறது. என் குழந்தைக்கு எப்பொழுதுமே மனத்தெளிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.